Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்புகின்ற ஒன்றிற்காகத்தானே நீண்ட காலமாக காத்திருக்கின்றாய். நீ என்னிடம் கையேந்தி வேண்டிக் கொண்டிருக்கும் ஒரு பாக்கியம் உனக்கு கிடைப்பதற்கு தானே ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய். இத்தனை காலமாக கிடைக்கவில்லை, ஆனால் எப்படியும் என் சாயப்பா எனக்கு கொடுத்து விடுவார், நான் அதை அடைந்தே தீர்வேன் என்று தானே நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். உன் நம்பிக்கை வீணாகாது. என் அன்பு குழந்தையே, உன் நம்பிக்கை வீணாகாது. நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அது நீ விரும்பினால் மட்டும் போதாது, அதை உனக்கு கொடுப்பதற்காக அந்த இறைவனும் நினைக்க வேண்டும். நான் என் பிள்ளைகளுக்கு அவர்கள் எதை விரும்பினாலும் எதை என்னிடம் கேட்டாலும் அதை நிச்சயமாக செய்து கொடுப்பேன். ஆனால் அதில் இருக்கும் பாதக சாதகங்களை பார்த்து கொண்டே ஆராய்ந்து கொண்டே நல்லவற்றை மட்டும் வடிகட்டி அவர்களிடம் சேர்த்து விடுவேன். எல்லாவற்றையும் ஆராய்ந்து ஒன்றை உனக்கு தர வேண்டும் என்று நான் ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதை யாராலும் தடுத்து விட முடியாது, எவராலும் பறித்து கொள்ள முடியாது. அது அப்படித்தான். நீ எத்தனை காலம் வேண்டும் என்றாலும் உன் கைகளில் இருந்து அதை பறித்ததை போன்ற ஒரு உணர்வை நீ பெற்றிருந்தாலும் கூட நீ விரும்பிய ஒன்றை இறைவன் தர நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் சரி, அல்லது வேறு யாரேனும் சதி செய்து அதை உன்னிடம் இருந்து தட்டி பறிக்க நினைத்தாலும் சரி, அல்லது உனக்கு வந்து சேராமல் அதை தடுத்தாலும் சரி, அல்லது உனக்கு வந்து சேராமல் அதை தடுத்தாலும் சரி, நிச்சயமாக அது உன்னை வந்து அடைந்தே தீரும். இறைவன் மனது வைத்து ஒரு முடிவு எடுத்து விட்டாயாயின் அதை மாற்ற எவராலும் முடியாது. ஆனால் இதில் ஒன்றை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை இறைவனிடம் இது வேண்டும் என்ற வேண்டுதலை நீ வைத்து விட்டாயானால் அந்த வேண்டுதலை இறைவனின் பொறுப்பை விட்டுவிடு. வேண்டும் அதையே நினைத்து கொண்டு அது நடக்குமா அது கிடைக்குமா என்ற அலசித்து கொண்டு இறைவனிடம் வந்து அவ்வப்பொழுது கேட்டுக்கொண்டே இருந்தால் என் மீதான இருக்கும் உனது நம்பிக்கை அங்கே கேள்விக்குறியாகிறது. நீ என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் மட்டுமே போதுமானது. அதை பற்றியே கவலைப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் காத்திருக்க தேவையில்லை. நீ என் பாதங்களில் கோரிக்கையை வைத்த அடுத்த நொடியே அதை நிறைவேற்றும் வேளையில் நான் இறங்கி விடுவேன். நான் உன்னிடம் பிரார்த்தனை வைக்க வேண்டும் நான் உன்னிடம் பிரார்த்தனை வைக்க வேண்டும் என்று கூறவில்லை. ஆனால் என்னிடம் வைத்த பிரார்த்தனையை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம் என்று தான் கூறுகிறேன். நீ ஒவ்வொரு முறை என்னிடம் உன் பிரார்த்தனையை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது கூட அதை நானும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் நீ முதல் முறை என்னிடம் கூறும் பொழுதே அதற்கான வேலைகள் துவங்கிவிட்டது. என் குழந்தையே, எல்லா வேலைகளும் சரியாகத்தான் நடக்கிறது. இந்த மனிதர்களின் ஆதங்கத்தை எல்லாம் கண்டு பயந்து விடாதே. எல்லோருக்கும் மேலாக இறைவன் ஒருவன் இருக்கிறான். அவனே எஜமான் ஆவான். எல்லோரையும் ஆட்டி வைப்பவன். ஆரம்பித்து வைத்த அவனுக்கு முடிக்கவும் தெரியும், நல்ல முடிவை தரவும் தெரியும். இவ்வுலகில் இறைவனின்றி யாரையும் சார்ந்து இருக்காதே. இறைவனை அன்றி வேறு யாரையும் முழுமையாக நம்பி இருக்காதே. ஏனென்றால் மனிதனின் மீது நீ வைக்கும் நம்பிக்கை மாற்றங்கள் காணக்கூடும். ஆனால் இறைவன் மீது நீ வைக்கும் நம்பிக்கைக்கு பேராற்றலும் பேரும் சக்தியும் உண்டு. அவன் ஒருவன் மனது வைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் நடக்காததும் கிடைத்ததும் கிடைக்காததும் கிடைத்துவிடும். நடக்க முடியாததும் என்று எதுவும் இல்லை. என் பாதங்களில் உன் வாழ்க்கையை ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. இப்பொழுதும் சொல்கிறேன், நீ விரும்பியதை இறைவன் தர விரும்பிவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது, தட்டி பறிக்கவும் முடியாது. குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். இதோ இப்பொழுதோ நீ விரும்பிய ஒன்றை உனக்கு தரும் காலகட்டம் நெருங்கிவிட்டது. அதை நான் உனக்கு தருவதற்காக முடிவும் செய்துவிட்டேன். இனி நீ விரும்பிய ஒன்று, நீ காத்திருந்த ஒன்று, நீ ஏங்கிய ஒன்று நிச்சயமாக உன்னை வந்தடையும். எத்தனை தடைகளும் எத்தனை சிக்கல்களும் உனக்கான ஒன்று உன்னை வந்து சேர்ந்தே தீரும். இதுதான் இந்த இயற்கையின் விதி. எனவே இத்தனை நாட்களாக எதை நோக்கி நீ காத்திருந்தாயோ அது விரைவில் நடக்க துவங்கும். அதை நான் நடத்தி காட்டுவேன். ஆகையால் நீ எதற்கும் கண் கலங்காதே, தைரியமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.